Hello friends, welcome to Malar Garden. இன்னைக்கு நம்மளோட கார்டனில் கஸ்தூரி பூ செடி உங்களுக்கு காட்ட போகிறோம். இங்கே பாருங்க, எவ்வளோ அழகாக பூத்து பூத்துருக்கு. இது நாங்கள் சின்ன செடியாக தான் இருக்கும் போது வாங்கிட்டு வந்தோம். இப்போ பாருங்க, எவ்வளோ பெருசாக வளர்ந்துருச்சு. இது வளர நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேணாம். டெய்லி ஒன்ஸ் தண்ணி ஊற்றினாலே போதும், இந்த செடி அழகாக பூத்துரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.